Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆட்சியை பிடிக்க ராஜபக்சாக்கள் நடத்திய சூழ்ச்சியே ஈஸ்டர் தாக்குதல், பிமல் ரட்நாயக்க குற்றம் சாட்டு. பொதுமக்களின் வேண்டுகோளுக்கு அமைய வடக்கு ரயில் சேவைகளில் மாற்றம். கையூட்டல் பெற்ற காவல்துறை அதிகாரி கைது. இலங்கையை கைவிட்ட அமெரிக்கா, நெருக்கடியில் அனுர அரசு. இரவில் மது அருந்தியவர் காலை சடலமாக மீட்பு, யாழில் சம்பவம். கந்தானை துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய இருவர் கைது. நீர்த்தேக்கத்தில் மூழ்கி காணாமல் போன மாணவன் சடலமாக மீட்பு. நீரை சிக்கனமாக பயன்படுத்தவும் பொதுமக்களுக்கு விசேட அறிவிப்பு. இலங்கையில் வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு அவசர எச்சரிக்கை. தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கையில் 2015ஆம் ஆண்டு அதிகாரத்தை இழந்த ராஜபக்சே ஆட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு வசதியாக தீவிர சூழல் வேண்டுமென்று வளர்க்கப்பட்டதாக சபைத் தலைவர் பிமல் ரட்நாயக்க இன்று நாடாளுமன்றத்தில் குற்றம் சாட்டினார். 2019 ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் குறித்த சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலை ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ராஜபக்சக்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான சூழ்நிலையை உருவாக்க வேண்டிய அவசியம் இருந்தது. ஒருபுறம் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிற்கும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இடையே அரசியல் பிளவை உருவாக்குவதன் மூலம் அவர்கள் இதை முயற்சித்தனர். அவர்கள் அரசாங்கத்தை பலவீனப்படுத்தினர். ஆனால் 2015ஆம் ஆண்டு மக்கள் ஆதரவு மிகவும் வலுவாக இருந்ததால் அது போதுமானதாக இல்லை என்று அவர் கூறினார். அவர் புறநிலை சூழ்நிலை என்று கூறியது 2013ஆம் ஆண்டு தொடங்கி உளவுத்துறை அமைப்புகளின் ஈடுபாட்டுடன் வடிவமைக்கப்பட்டதாக அவர் கூறினார். ராஜபக்சக்கள் ஒரு புறநிலை சூழ்நிலையை உருவாக்கினர். புலனாய்வு அமைப்புகள் மூலம் சிங்கள மற்றும் முஸ்லிம் தீவிரவாத குழுக்களை உருவாக்கி பராமரிப்பதன் மூலம் அவர்கள் இதை 2013இல் தொடங்கினர். இதன் உச்சகட்டம் கேம்பிரிட்ஜ் அனலிட்டிகா சம்பவத்தை போன்றது என்றும் பிமல் ரட்நாயக்க குற்றம் சாட்டினார்.
பொதுமக்களின் வேண்டுகோளின் பேரில் வடக்கு ரயில் மார்க்கத்தில் ரயில் இயக்க நேரங்கள் திருத்தப்பட்டுள்ளதாக இலங்கை ரயில்வே அறிவித்துள்ளது. இந்த திருத்தங்கள் கடந்த 7ஆம் தேதி முதல் தினமும் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கடந்த சில வாரங்களாக கொழும்பு கோட்டையிலிருந்து இயக்கப்பட்டு வரும் எண் 4021 கடுகதி ரயில் சேவையை கல்கிசை ரயில் நிலையத்திலிருந்து தொடங்கவும், காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு இயக்கப்பட்டு வரும் எண் 4022 கடுகதி ரயில் சேவையை கல்கிசை வரை நீட்டிப்பதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஊழியர்கள் பற்றாக்குறை காரணமாக கடந்த சில நாட்களாக கல்கிசை ரயில் நிலையத்திலிருந்து இதே கடுகதி ரயில் சேவையை தொடங்க முடியவில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் நாளை முதல் எண் 4021 கடுகதி ரயில் சேவை கல்கிசை ரயில் நிலையத்திலிருந்து ஆரம்பிப்பதற்கும் எண் 4022 கடுகதி ரயில் சேவையை கல்கிசை ரயில் நிலையம் வரை இயக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. ராகம மருத்துவமனை காவல் நிலையத்தில் கடமையாற்றும் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டார். போதைப்பொருள் வைத்திருந்த ஒருவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்காக அவரிடமிருந்து 2 லட்சம் ரூபாவை கையூட்டலாக பெற்ற குற்றச்சாட்டில் குறித்த காவல்துறை உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் மாதம் அறிவித்த வரி விகிதங்களுக்கு அமைய இலங்கை மீது 44% வரி விதிக்கப்பட்டது. அந்த வரி விகிதத்தை குறைப்பது தொடர்பாக இலங்கை அரசாங்கம் அமெரிக்க அதிகாரிகளுடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளது. அதற்கமைய இலங்கை மீது அமெரிக்கா வரிகளை குறைக்கும் என எதிர்பார்ப்பதாக பொருளாதார மேம்பாட்டு பிரதியமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். எங்கள் பேச்சுவார்த்தை இறுதி மட்டத்தை எட்டியுள்ளது. எங்களுக்கு சாதகமாக பதில் கிடைத்துள்ளது. ட்ரம்ப் கூறிய 14 நாடுகள் பட்டியலில் இலங்கை உள்ளடக்கப்பட்டிருக்கும் என எங்களுக்கு நம்பிக்கை உள்ளது. இலங்கை மீதான வரிகள் குறைக்கப்படும் என அரசாங்கம் நம்பிக்கையில் உள்ளது. எனினும் அமெரிக்கா தரப்பில் முக்கிய தகவல்கள் வெளியிடவில்லை. அவ்வாறு இரகசியமாக பேணுவது ராஜதந்திர நடவடிக்கையாகும் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். எனினும் வெள்ளை மாளிகையால் நேற்று வெளியிடப்பட்ட 14 நாடுகளின் பட்டியலில் இலங்கை உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை. அமெரிக்காவின் வரிச்சலுகையை இலங்கை பெற்றுக்கொள்ள தவறினால் பாரிய பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என ஏற்கனவே துறைசார் நிபுணர்கள் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் நேற்றிரவு நண்பர்களுடன் மது அருந்தியவர் இன்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவத்தில் யாழ் நகர் பகுதியைச் சேர்ந்த அழகரத்தினம் கிறிஸ்டி பால்ராஜ் வயது 48 என்பவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். முளவை சந்திக்கு அருகிலுள்ள வீதியோர பூங்காவின் ஆலமரம் ஒன்றின் கீழிருந்து நேற்றைய தினம் உயிரிழந்த நபரும் வேறு நபர்களும் இணைந்து மது அருந்திக் கொண்டிருந்ததை அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் அவதானித்துள்ளனர். இந்நிலையில் குறித்த நபர் அவ்விடத்திலிருந்து சடலமாக காணப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைத்தனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளையும் போலீசார் முன்னெடுத்துள்ளனர். கம்பகா கந்தானை பொது சந்தைக்கு அருகில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டு மற்றொருவர் காயமடைந்த சம்பவம் தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து கந்தானை ரூபமுள்ள சந்தி மற்றும் கந்தானை நகரில் நடத்தப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த 3ஆம் தேதி கந்தானை பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவர் மோட்டார் வாகனத்தில் பயணித்த இருவர் மீது துப்பாக்கியால் சுட்டனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவர் ராகமை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பாக கந்தானை பகுதியைச் சேர்ந்த 25 மற்றும் 26 வயதான இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஹட்டன் நகருக்கு நீர் வழங்கும் சிங்கமலை நீர்த்தேக்கத்தில் மூழ்கி காணாமல் போன 17 வயது பாடசாலை மாணவனின் சடலம் தற்போது மீட்கப்பட்டுள்ளது. குறித்த மாணவன் நேற்று தனது நண்பர்களுடன் சிங்கமலை நீர்த்தேக்கத்துக்கு சென்றிருந்த நிலையில் அங்கு மூழ்கி காணாமல் போனதாக போலீசில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த பகுதியில் தேடுதலை மேற்கொண்ட பாதுகாப்பு தரப்பினர் மாணவனின் சடலத்தை மீட்டுள்ளனர். இந்நிலையில் கொட்டகலை பிரதேசத்தில் உள்ள முக்கிய பாடசாலையில் கல்வி கற்கும் தமிழ்மாறன் என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த ஆண்டு சாதாரண தர பரீட்சையை முடித்துவிட்டு தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் 6 பாடசாலை மாணவர்கள் கணனி வகுப்புகளுக்கு செல்வதாக கூறி ஹட்டனில் உள்ள சிங்கமலை நீர்த்தேக்கத்துக்கு புகைப்படம் எடுக்கச் சென்றுள்ளனர். அவர்களில் ஒருவர் சிங்கமலை நீர்த்தேக்கத்தில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்தனர். நேற்று மாலை 5 மணியளவில் தனது நண்பர்களுடன் புகைப்படம் எடுத்த பிறகு நீர்த்தேக்கத்தின் ஓரத்தில் உள்ள பாறையில் ஏறி விழுந்து காணாமல் போயுள்ளார். இந்த 6 மாணவர்களும் கட்டன் பகுதியில் உள்ள பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்கள் என்றும் தமிழ்மாறன் என்ற குறித்த மாணவர் அட்டை கடிக்குள்ளானதால் காலில் காயம் ஏற்பட்டதாகவும் ரத்தத்தை கழுவ நீர்த்தேக்கத்தில் இருந்த பாறையில் ஏறி ரத்தத்தை கழுவி கொண்டிருந்த வேளையில் அம்மாணவன் நீர்த்தேக்கத்தில் விழுந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக ஹட்டன் நகருக்கு முக்கியமாக நீர் வழங்கும் சிங்கமலை நீர்த்தேக்கத்துக்கான நீர் விநியோகம் முற்றிலுமாக மூடப்பட்டிருந்தது. இந்நிலையில் சம்பவம் குறித்து ஹட்டன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தற்போது நிலவும் வறட்சியான காலநிலை காரணமாக நீரை முடிந்தவரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. நிலவும் வறட்சியான வானிலையினால் நீரின் பயன்பாடு அதிகரித்துள்ளது. எனவே அன்றாட பயன்பாட்டுக்கு போதுமான நீரை சேமித்து சிக்கனமாக பயன்படுத்துமாறு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளுக்கு 1939 என்ற துரித இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. வாகனங்கள் இறக்குமதிக்காக ஒதுக்கப்பட்ட மீதமுள்ள 200 மில்லியன் அமெரிக்க டாலர்களை பயன்படுத்துவதற்கு அரசாங்கம் ஏதேனும் நிபந்தனைகளை விதித்தால் உள்ளூர் வாகன சந்தையில் கடுமையான விலை உயர்வு ஏற்படும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே எச்சரிக்கை விடுத்துள்ளார். மத்திய வங்கியின் அண்மைய அறிக்கைகளின்படி நிதி நிறுவனங்கள் ஏற்கனவே வாகன இறக்குமதிக்காக கிட்டத்தட்ட 800 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள கடன் பத்திரங்களை திறந்துள்ளன. இறக்குமதியை மீள ஆரம்பிப்பதற்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர் ஆரம்ப ஒதுக்கீடாக பெறப்பட்டாலும் மீதமுள்ள நிதியை கையாள்வது இப்போது நிச்சயமற்றதாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.